திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் உள்ள கலையரங்கத்தில் முதன்முறையாக வள்ளி கும்மி நடனம் ஆடி அசத்திய 100க்கும் மேற்பட்ட பெண்கள். பச்சை நிற ஆடை அணிந்து வள்ளி கும்மி நடனம் ஆடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்த பெண்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு தினந்தோறும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதுடன் கிரிவலத்தை மேற்கொண்டு தங்களது நேர்த்திக் கடன்களையும் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு வருகை தந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வெற்றிவேலன் கலைக்குழுவினர் அண்ணாமலையாரை குழுவாக வந்து சாமி தரிசனம் மேற்கொண்ட அவர்கள் திருக்கோவில் கலையரங்கத்திற்கு சென்று தங்களின் 280வது வள்ளி கும்மி நடனத்தை அரங்கேற்றினர். இந்த விழாவினை அருளானந்தம் சுவாமிகள் தொடங்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பச்சை நிற உடையணிந்து வள்ளி கும்மி நடனமாடியது கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களின் வரவேற்பு பெற்றது. பெண்கள் அரை மணி நேரத்திற்கு மேலாக கலையரங்கத்தில் வள்ளி கும்மி நடனம் ஆடியது திருக்கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களின் கவனத்தை ஈர்த்தது.
நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.